ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால் முழுக்கவுமே புனர்பூச நட்சத்திரம்ங்க. இன்னைக்கு முழுக்கவுமே குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்ட நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதம் விருச்சக ராசிதனை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். ஆக கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சுவாதி மற்றும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற நாளாக அமைகின்றது. இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் விருச்சகம் மற்றும் மகர ராசி நேயர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் கரசை கரணம் நிறைந்த நாள். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு நல்ல கரணம் இந்த கரணம். ஆக குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இன்றைய நாளினை பயன்படுத்தி கொண்டு இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரசை கரணத்தினுடைய நேரம் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, சரிங்களா? இந்த நேரத்திற்குள்ள கணவனும் மனைவியும் இல்லற வாழ்வில் ஈடுபடுகின்ற பொழுது அந்த இறை அருளின் பரம்பொருளின் கருணையினால் உங்களுக்கு அந்த புத்திர பேறு உண்டாக எல்லாம் வல்ல மகப்பேறு மஞ்சுநாதீஸ்வர பெருமானை நான் வேண்டிக் கொள்ளுகின்றேன். அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேரம் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, சரிங்களா? அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேசத்தை சார்ந்த அசுவினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சற்றே யோக தினமாக அமைகின்றது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் மந்த நிலையும் தேக்க நிலையும் எதிலும் ஒரு தெளிவற்ற குழப்பமான மனநிலையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஊருக்கெல்லாம் நல்லவனாக இருக்கணும்னு சொல்லி இன்றைய தினம் நீங்கள் சில சிரமங்களை மேற்கொள்வீர்கள். அதாவது ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனால் அதை அவங்க அப்படி நினச்சிருவாங்களோ இவங்க இப்படி நினச்சிருவாங்களோன்னு அந்த தேவையில்லாத பயத்தின் காரணமாக செஞ்ச செயலையே மீண்டும் மீண்டும் செய்கிறது, நஷ்டப்பட்டாவது சில விஷயங்களை செய்கிறதுன்னு உங்களை நீங்களே வருத்தி கொள்ளுகின்ற நாள். இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் பயப்படுறதை தூக்கி தூர போட்டு தர்மத்துக்கும் நேர்மைக்கும் இறையருளுக்கும் மனசாட்சிக்கும் பயந்து என்னைக்கு வாழ ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் உருப்பிடுவீங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பமும் பிறர் பட் பிறர் நம்ம என்ன நினைப்பார்கள் என்கின்ற கருத்தால் ஒரு பதட்டமும் ஏற்படுகின்ற வீண் குழப்பத்திற்கான நாள் இந்த நாள்.
பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற நாள். தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும். இறையருள் பெறுகின்ற நாளாய் அமைகின்றது. ஆலய வழிபாட்டிற்கு மிக சிறப்பான நாள். சின்ன சின்ன பண வரவுகளை ஏற்படுத்தக்கூடிய தினமாக இந்த தினம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பலரின் உதவிகள் கிடைக்கும். உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். நல்ல மதிப்பும் மரியாதையும் கிட்டக்கூடிய நல்ல ஆகச்சிறந்த நாள் இந்த நாள். கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். உடல் மந்தம் ஏற்படக்கூடிய நாள். உடல் அசதி ஏற்படக்கூடிய நாள். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இன்றைய தினம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். எந்த ஒரு செயல் செய்தாலும் நேரடியாக அந்த காரியத்தை முடிக்க முடியாமல் தலையை சுற்றி வீண் பொருளாதார விரயம், வீண் அலைச்சல், வீண் நேர விரயத்தை செய்து அதன் பிறகு அந்த செயல் இன்றைய தினம் நிறைவு பெறும். ஆக அலைச்சலை ஏற்படுத்துகின்ற நாள் இந்த நாள். ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டிலும் வெளியூர் வாய்ப்புகள் மிக மிக நல்ல மேன்மையாக உண்டு. வீட்டில் நல்ல சுப நிகழ்வுகளுக்கான சுப விரயங்கள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாய் அமைகின்றது. சுபமான செலவுகள், மனதிற்கு பிடித்தது மாதிரியான இதமான செலவுகள் நடைபெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது என்பதனை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் சரி, இன்றைய தினத்தில் அது உங்களுக்கு மேக்சிமம் கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்தினாலும் அது வெற்றியாக அமைஞ்சிடும். சின்ன சின்ன பொருள் வரவுக்கான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்களையும் அளவுக்கு அதிகமான செலவுகளையும் கொடுக்கின்ற நாள். அதேபோல் இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் தூக்கமும் சோம்பல் தன்மையும் சற்று கூடுதலான அமைப்புகளில் உங்களுக்கு மேலெழும்பும். ஒரு சிலருக்கு நல்ல வருமானம் உண்டு, ஆனால் அது குடும்பத்தை கவனிக்க முடியாதது மாதிரியான அமைப்புகளில் குடும்பத்தால் சங்கடங்களை ஏற்படுத்தும். ஸோ வருமானமும் குடும்பத்தால் சங்கடமும் மந்த தன்மையும் விரயங்களும் ஏற்படுகின்ற நாள் பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற நாளாக அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திற்கும் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்ட வளர்ச்சிதனை ஏற்படுத்தக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. நல்ல பணப்புழக்கம், வரவேண்டிய இடங்களிலிருந்து பணமெல்லாம் வந்து சேரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் தொழில் பொருளாதாரம் நல்ல மேன்மை பெறுகின்ற ஆகச் சிறந்த நாள். சுப நிகழ்வுகளுக்கான சில அஸ்திவாரங்கள் இன்றைய தினம் நல்ல மேன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகம்தனை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு தேக்க நிலை. நல்லதே நடந்து கொண்டிருந்தாலும் இது நல்லதுதான்னு நம்மளால் நம்ப முடியாத ஒரு பதட்டமான பய மனசு மனநிலை. அது மட்டும் இல்லாமல் அளவுக்கு அதிகமான சிந்தனையினாலும் அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்புகளாலும் கிடைத்த நல்லவற்றையும் புரிந்து கொள்ளாமல் இழக்கின்ற நாள் இந்த நாள். ஆக கிடைத்ததை போதும் என்கின்ற மனமே பொன்செய் மனம் என்பதனை உணர்ந்து செயல்பட வேண்டிய நாளாய் இந்த நாள் அமைகின்றது.
கடகம். கடகம் தனை சார்ந்த பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இன்னைக்கு உத்தியோகத்தில் ஒரு ஸ்மூத்தான நிலைப்பாடு, அழகாக இன்னைக்கு வேலை நகரும். பிறரின் இடர்பாடுகள் மேக்சிமம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்காது. அதுவும் இல்லாமல் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் நல்ல ஓட்டமும் வருமான மேன்மையும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுடைய அந்தஸ்து உயர்கின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. உங்களின் நேர்மைக்கு இன்றைய தினம் நல்ல பெயர் புகழ் பரிசாய் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த நாளாகவும் வருமானத்திற்கு அற்புதமான நாளாகவும் இன்றைய தினம் தொழில் சார்ந்து குறிப்பாக மேன்மையை வழங்குகின்ற நாளாய் அமைகின்றது. சிம்மம். சிம்மம் தனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தகப்பனார் வாயிலாக சின்ன மன அழுத்தங்களை உங்களுக்கு கொடுக்கும். அது எப்படிங்க தகப்பனாரால் கொடுக்கும்? இன்றைக்கி நீங்கள் சினிமாவுக்கு போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்கு பிடிக்காத இந்த படத்துக்கு தான் போகணும்னு அப்பா ப்ரெஷர் கொடுப்பார். இந்த கடைக்கு நீங்கள் போகணும்னு நினைப்பீங்க, ஆனால் அவர் சொல்கிறது தான் வாங்கணும்னு அப்பா அழுத்தம் கொடுப்பார். இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த விஷயத்தை கையில் கொடுத்துட்டு அதை தனக்கு தேவையாக தகப்பனார் வளைப்பார். அதனால் தகப்பனாரோட கருத்து வேறுபாடோ அல்லது தகப்பனார் மீது மனக்கசப்போ இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே போல் இன்றைய தினத்தில் உயர்கல்வியிலையும் கொஞ்சம் அப்படியே ஒரு டல் அடிக்கக்கூடிய ஒரு பீரியட், எதுலேயுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இல்லாமல் கொஞ்சம் மந்தத்தன்மை மேலெழும்பும், தேவையில்லாத உத்தியோகத்தில் அலைச்சல் ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடணும். பூரம். பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் சுப நிகழ்வுகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நிச்சயிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல உயரதிகாரி பாராட்டுதல்களை பெறுவதற்கான அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கமும் ஆலய தரிசனங்களையும் செய்வதற்கு இன்றைய தினம் ஏற்ற தினமாய் அமைகின்றது. உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு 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 விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். எதை தொட்டாலும் செலவு, இதுக்கு செலவு, அதுக்கு செலவு, அதுக்கு செலவு, எல்லாவற்றுக்கும் செலவுகள் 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 அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆனால் அது வந்து ஒரு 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 கட்டாய செலவாக இருக்கும், வேறு வழியில் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன உறுத்தல்ல வேறு வழி இல்லைங்கிறதுக்காக நீங்கள் செய்கிறது மாதிரியாக இருக்கும். சரிங்களா? வரவை உங்களால் இன்றைய தினம் சேமிக்க இயலாது. ஒரு சிலருக்கு உடல்நிலை தொந்தரவு ஏற்படும், பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வாய்ப்புகள் மிக மேன்மையாக கிடைக்கின்றனால் லாங் டிஸ்டன்ஸ்லாம் டிராவல் செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான தினமாக அமைகின்றது. வருமான ஓட்டமும் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சுப செலவுகளையும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான தினம் இந்த தினம். சித்திரை. இவங்க கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏதோ ஒன்று மிஸ் ஆகும். அதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கும், ஆனால் அதுக்கான பொருளாதாரத்தை ரெடி பண்ணுறதுக்கு படாத பாடுபடுவீங்க. நல்லதுதான் நடக்கும், ஆனால் அதை நல்லதுன்னு நீங்கள் உணர்றதுக்கான விஷயங்களை சுற்றி நீங்கள் பண்ணுவீங்க. கல்யாணம் பண்ணுவீங்க, கல்யாணத்துக்காக அங்கே கடன் வாங்கணும், இதை மெயின்டைன் பண்ணணும், அவங்களுக்கு அந்த சீர் செய்யணும், அப்படி அந்த ப்ரெஷர்லேயே ஓடும். ஒரு உதாரணத்துக்காக அதை சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இன்றைய தினம் உங்களுக்கு நடக்கும். அந்த நல்ல விஷயத்தை சூழ்ந்து மிக கடுமையான ப்ரெஷரில் நீங்கள் அழுத்தப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமைவதனால் நேரத்திற்கு ஏற்றாற் போல அங்கே இருப்பவர்களை பேசி சமாளிக்கக்கூடிய திறனை நீங்கள் வளர்த்துங்க. அது ஒன்று தான் எனக்கு உங்களை காப்பாற்றும். இல்லைன்னா எல்லாருமே வரவும் போகிறவங்களாம் ஒரு ஒரு கருத்து சொல்லி நம்ம எதை பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மளை குழப்பி விட்டுருவாங்க இல்லையா? நீங்களாக ஒரு மனசில் முடிவெடுத்து பண்ணிடுறது நல்லது. பிறர் கருத்தை கேட்டு அதற்கு நீங்கள் உதைப்பந்தாக மாறாமல் இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? பார்த்துருந்துக்கிடுங்க. சுவாதி சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நாளாய் அமைகின்றது. அன்பு செறிந்த உறவுகள் மூலம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை அமையும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சின்னதான பண வரவுகள் ஏற்படுகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். விசாகம் துலாம் மற்றும் விருச்சக ராசிதனை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய நாளினை பொறுத்த மட்டிலும் அளவுக்கு அதிகமான உணவு உட்கொள்வதை இன்றைய தினம் குறைச்சிக்கிடணும். சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு திம்முன்னு இருக்கு, உட்கார முடியல, எழுந்துக்க முடியல, நடக்கும் அப்படிம்பாங்க. அப்படியே பிடிக்கிற மாதிரியே இருக்குது, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கு. அப்படி சாப்பிட்டா அப்படிதான். அதனால் இன்றைய தினம் உணவு கட்டுப்பாடு வேண்டும். குறிப்பாக எண்ணெய் பொருட்கள், வறுத்த பொருட்கள், கொழுப்பு நிறைந்த உணவுகளை இன்றைய தினம் குறைச்சோன்னா ஹெல்த் தொந்தரவாகிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். கணவன் மனைவி கிடையில கொஞ்சம் அந்யோன்யம் குறையிறதுக்கான நாளாகவும் பொருளாதார ரீதியாக வீண் செலவு ஏற்படுற நாளாகவும் அமைகின்றது. கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? அனுஷம் மற்றும் கேட்டை ரெண்டு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். உத்தியோகம் சார்ந்து நல்ல மேன்மை பெறுகின்ற நாள். தொழிலுக்காகவும் குடும்பத்திற்காகவும் சுப செலவுகளை செய்யக்கூடிய சுப கடன்களை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சின்ன சின்ன நல்ல உதவிகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். மாமியார் வீட்டு வழியிலிருந்து கூட சில வரவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதேபோல் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளெல்லாம் உறுதி செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான தினமாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகின்றது. செலவுகள் ஆனாலும் மனமகிழ்வான செலவுகள், அலைச்சல்கள் இருந்தாலும் மனமகிழ்ச்சியான அலைச்சல்கள். சரிங்களா? அந்த விதத்தில் மன மகிழ்ச்சி மேலோங்கி காணப்படுகின்ற நாள் இந்த நாள். தனுசு தனுசை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கின்ற நாள். குழந்தைகள் வாயிலாக சின்ன சின்ன மன அழுத்தங்கள் உங்களுக்கு ஏற்படும். சும்மா விளையாடிட்டு இருப்பான், பக்கத்து வீட்டு பசங்களோட பசங்க பசங்க சண்டை மாட்டிக்கும், அது பெரியவங்களோட சண்டையாக போயிடும். ஊம்புள்ள எப்படி என் புள்ளை அடிக்கலாம், என் புள்ள தாண்டி அடிச்சான், ஊம்புள்ள தாண்டி அடிச்சான் அப்படின்னு அதுவே ஒரு சண்டையாயிரும் பெரியவங்களுக்கு இடையில. ஆக அன்பு நண்பர்களே, இதை மாதிரியான சில்லித்தனமான சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுறதை இன்னைக்கு விட்டுருங்க. அது தேவையில்லாத உங்கள் பேரை தான் அவப்பெயராக மாற்றிவிடும். கொஞ்சம் மன நிம்மதி கொஞ்சம் தொந்தரவாகிற நாள். வேறு பேச்சுக்கும் போகாமல் வம்பு தும்பு இல்லாமல் இருக்கிற இடம் இல்லாமல் இருந்துக்கிட்டு போயிடுறது இன்றைய தினம் நன்மை. பெருசாக எதுலையும் போட்டு அலட்டிக்காதீங்க. அவங்க ஏதாச்சும் சொல்கிறாங்கன்னா அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிருங்க. ஏன்னா உறவுகளாலும் குழந்தைகளாலும் மனசங்கடம் ஏற்படுகின்ற நாள் இன்றைய நாள், பார்த்துருந்துக்கிடணும். பூராடம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியத்திற்கு மிக சிறந்த நாளாகவும் ஆலய தரிசனங்கள் செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பெயர் புகழ் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெறுகின்ற நாள். உத்தியோகத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் டிராவல் செய்கிறது மாதிரியான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதுக்கு வந்த உங்கள் குழந்தைகளினுடைய ஒரு சுப நிகழ்வுகள் எல்லாம் உறுதி செய்யப்படுகின்ற, பேசி முடிக்கப்படுகின்ற நாள் இந்த நாள். உத்திராடம். தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில் சார்ந்த அதிக முதலீடு போடாதீங்க. இன்னைக்கு முதலீடுகள் அதிகமாக வச்சுட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் தேக்கமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு என்பதனால் கொஞ்சம் உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கின்ற இடங்களில் முதலீடுகள் போடுறதுலையும் கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துலையும் நீங்கள் இன்னைக்கு கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். ஹெல்த்தும் ஒரு கொஞ்சம் மந்தமாகும். படிக்கின்ற குழந்தைகளுக்கும் சற்று மந்தத்தன்மை ஏற்படுகின்ற நாள், சற்றே பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. திருவோணம். திருவோணத்தை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கை, பொருட்சேர்க்கை, நல்ல சுபகாரிய நிகழ்வுக்கு தேவையான பொருட்கள் சேர்க்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படியான சுப நிகழ்ச்சிகளுக்கான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் கல்வியில் ஏற்றமும் தாயார் வழியிலிருந்து சில நன்மைகளும் பயணங்களும் ஏற்படுகின்ற நாள் இந்த நாள். அவிட்டம். மகரம் மற்றும் கும்பதம் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் அலைச்சல்களையும் தேவையில்லாத முதலீட்டால் தேவையில்லாத விரயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. எதை தொட்டாலும் ஒரு தேக்க நிலை, ஒரு மந்த நிலை, ஒரு டல்னஸ் அப்படியே இருக்கும். அந்த நாள் மந்தமாக இருக்கும். எதையுமே நீங்கள் அப்படியே எடுத்தோம் கவு எடுத்தோம் முடிச்சோம்னு அப்படியே ஒரு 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 ஃப்ளோவாக செய்ய முடியாது. அப்படியே ஒரு தேக்கமாகி நிற்கிறது, நிதானிச்சு நிற்கிறது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆக எந்த செயல் செய்தாலும் அதை இன்னைக்கு முடிக்க முடியுமான்றதை தெரிஞ்சுக்கிட்டு கையில் எடுக்கிறது நல்லது. இல்லைன்னா அது அலைச்சலையும் மந்த நிலையையும் கொடுக்கும். சதயம். கும்பத்தை சார்ந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் புதிய இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். எந்த மாற்றம் வந்தாலும் அதனை தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து அப்படியே ஏற்றுக்கொள்வது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். சகோதரர் வழியிலிருந்து சில லாபங்களையோ வரவுகளையோ கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சற்று பயந்த சுபாவம், எதிலும் தைரியமாக செயல்படாமல் தயங்கி தயங்கியே ஒரு செயலை செஞ்சு சொல சொதப்பிடுவீங்க. அதனால் இன்றைய தினம் தெளிவான சிந்தனை இருக்காது. உதவிகள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து திடீர் உதவிகள் மறுக்கப்படுகின்ற நாள். ஆக யாரை நம்பி இன்னைக்கு பெரிய கமிட்மெண்ட்ஸ் கொடுக்காம இருக்கிறது பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. அது நீங்கள் கும்பமாக இருந்தாலும் சரி, மீனமாக இருந்தாலும் சரி, கமிட்மெண்ட்ஸ் எதுவும் அவசரப்பட்டு பிறரை நம்பி நீங்கள் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது.
மீனம். மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். குடும்ப சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற நாள். நல்ல வருவாய் ஓட்டம் கிடைக்கின்ற அற்புதமான நாள். உங்களுடைய பேச்சுக்கு நாலு பேர் மதித்து மரியாதை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. குடும்பத்தில் நல்ல அமைதியும் ஆரோக்கியமும் நிலவக்கூடிய மிக சிறப்பான தனப்பிராப்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.